உங்கள் சுயம் மரித்திருக்கிறதா? நமக்கு பிடித்தமான ஒரு உணவோ, கால சூழ்நிலையோ, சமுதாயமோ, ஆடை ஆபரணங்களையோ தேவன் அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி நம்மிடத்திலிருந்து எடுக்கும் பொழுது சந்தோஷமாக இருக்கிறோமா? அப்படியென்றால் உங்கள் சுயம் மரித்திருக்கிறது. நீங்கள் மறக்கப்பட்டும் ஒதுக்கப்பட்டும் மற்றவர்களால் ஏளனமாக பார்க்கப்படும் போதும் உங்கள் இருதயம் சந்தோஷமாக கிறிஸ்துவுக்காக நிந்தைகளை சகிக்க பாத்திரவான்களாக இருப்பீர்களானால் உங்கள் சுயம் மரித்திருக்கிறது. நீங்கள் செய்த நன்மைக்கு தீமையையும் உங்கள் வாழ்த்துக்களுக்கு அவர்கள் எதிரிடையாகவும் உங்கள் ஆலோசனைகள் அங்கீகரிக்கப்படாததாயும் இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் வந்த கோபங்களையும் தாபங்களையும் பொறுமையோடும் அமைதியோடும் கையாண்டு வந்தீர்களானால் உங்கள் சுயம் மரித்திருக்கிறது. உரையாடலில் உங்களை முன்னிறுத்தாமலும் உங்கள் நன்மையான காரியங்களை சுட்டிக்காட்டாமலும் அந்த இடத்தில் உண்மையாகவே தெரியாதவர்கள் போல் காட்சியளிக்கிறீர்களா? நீங்கள் சுயத்திற்கு மரித்தவர்கள். உங்கள் சொந்த சகோதரன் ஆசீர்வதிக்கப்படும் பொழுது உண்மையாகவே உங்கள் உள்ளம் பொறாமை கொள்ளாமல் மகிழ்கிறதா? என்னுடைய காரியங்கள் நடக்கவில்லையே என்ற கேள்வி தேவனிடத்தில் கேட்காமல் இருக்கிறீர்களா? உங்கள் சுயம் மரிக்கப்பட்டுள்ளது. உங்கள் வேலையில் தாழ்வானவர்கள் தரும் ஆலோசனைகள், திருத்தங்களை தாழ்மையோடு ஏற்றுக்கொள்ள உங்களை உள்ளேயும் வெளியேயும் அர்ப்பணித்திருக்கிறீர்களா? இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் உங்கள் இருதயத்தில் கோபமோ எரிச்சலோ ஏற்படாமல் இருக்குமானால் உங்கள் சுயம் மரிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது சிந்தித்து பார்ப்போம். என்னுடைய சுயம் மரித்திருக்கிறதா?